இது நடக்க முடியாத அளவிற்கு சாத்தியம் இல்லாத விஷயங்களை எங்களுடைய இயேசு செய்து விட்டார், அதனால அவரை நாங்கள் கடவுளாக இறைவனாக நாங்கள் வழிபடுகிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமை நாள கேட்பானா, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட கேட்பானா, ஈசாவே நீர்தான் உம்மையும் உம்முடைய தாயாரையும் கடவுளாக வணங்கும்படி அந்த மக்கள்கிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விசாரணைக்கு உட்படுத்துவான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இவங்க கடவுள்னு பின்பற்றி வ- வணங்கிக்கிட்டு இருக்காங்க, நாளை ஈசா நபியினுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது காலல்லாஹு யா ஈசா இப்னு மரியம, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாள ஈசா நபிகிட்ட கேட்பானா, அந்த குல்தல் இன்னாசி இத்தஹதூனி, உங்களை வணங்கும்படி நீங்க தான், உங்களையும் உங்களுடைய தாயாரையும் வணங்கும்படி நீங்க தான் அந்த மக்கள்கிட்ட வ உம் வ உம்மி வ உம்மி உங்களுடைய தாயாரையும் வணங்கும்படி நீங்க தான் அந்த மக்கள் மத்தியில சொன்னீங்களா அப்படின்னும் பொழுது, அல்லாஹுவை விட்டு மின்தூணில்லாஹி, அல்லாஹுவை விட்டு விட்டு என்ன வணங்குங்க அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்களா, என்னுடைய அம்மாவை வணங்குங்க, மரியம்மை மேரியை வணங்குங்க அப்படின்ட்டு நீங்க தான் உங்க சமுதாய மக்கள்கிட்ட உங்க மக்கள்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, கால சுபஹானக, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதைத்தான் சொல்ல போகிறார்கள். நீங்க கடவுளாக வழிபட்டாலும் சரி, இவரே எல்லாம் நீங்க நம்பினாலும் சரி, நாளை மறுமையில் என்ன பதிலளிக்கப்படும் என்பதைத்தான் இறுதி வேதம் மக்களுக்கு தீர்ப்பளிக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டாலும் மறுத்தாலும் சரி, நாளைக்கு இதுதான் நடக்கும். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் என்ன சொல்ல முடியும், என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கால சுபஹானக யா அல்லாஹ் நீ தூயவன், மா யகூனு லி மா யகூலு யகூலுனி அன் அகூல மா லைஸ பி பி ஹக்கின், எனக்கு தகுதி இல்லாத வார்த்தையை நான் எப்படி சொல்லியிருக்க முடியும், நான் எப்படி சொல்லுவேன், என்ன வணங்கும்படி நான் சொல்வது என்பது எனக்கு எனக்கு தகுதியற்ற வார்த்தையாச்சே, நான் வணங்க தகுதியானவன் இல்லையே, நீ தானே வணங்க தகுதியானவன், அதை எப்படி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்குள் என்ன இருக்கு என்பதை நீ அறியக்கூடியவனாக இருக்கிறாய். தஅலமு மாஃபி நஃப்ஸிஹி, தஅலமு மாஃபி நஃப்ஸிஹி, அதே போல் உனக்குள்ள என்ன இருக்கு என்பதை நான் அறிய மாட்டேன், அது நீ தான் அறிந்தவனாக இருக்கிற, எனக்கு அது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாளை மறுமை நாள்ல இத்தகைய ஒரு பதிலை சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு நபியை வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சமுதாயத்துல சில அற்புதங்களோட அனுப்புறான் அப்படின்னா அவர்கள் நபி என்ப என்பதை நிரூபணம் செய்வதற்காக. இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு சமுதாயம் அவர்களை கடவுளாக, கடவுளுடைய குமாரராக, இவரே மகன் அப்படின்னு சொல்லிட்டு, இவரே கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழிபடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொடர்பாக நமக்கு சொல்லக்கூடிய செய்திகளை, முக்கியமான செய்தி என்னன்னா, அவர்கள் வந்து மரணிக்கல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை தன்னளவில் உயர்த்திட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அவர்களை நாம தன்னளவில் உயர்த்திட்டோம் அப்படின்ட்டு. இவர்கள் கடவுளாக இவங்க நம்புறதுக்கு கூட இதுவும் ஒரு காரணமாக போகுது. அல்லாஹ் அவருடைய உள்ளத்துல எப்படி நோயெல்லாம் அதிகப்படுத்துறான் அப்படின்னா, யூதர்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்லுவதற்கு முயற்சி செய்றாங்க.
கொல்லுவதற்கு முயற்சி செய்யும் போது, ஏன்னா யூதர்கள் தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரி, எதிரியே யூதர்கள் தான், வேற எந்த சமுதாயமும் இல்லை. கொல்லுவதற்கு அவர்கள் முயற்சி செய்யறாங்க, அது எல்லாமே உண்மை. அவங்களும் நம்புறாங்க. அவங்க என்ன நம்புறாங்க அப்படின்னா, இயேசுவை சிறை பிடித்துட்டாங்க, கூட இருந்த சீடரை காட்டி கொடுத்துட்டாரு, காட்டி கொடுத்து பிடிக்கப்பட்டு கொண்டு போயிட்டு சிறையில் அரைஞ்சிட்டாங்க, பிறகு மூன்று நாள் கழிச்சு அவர் வந்து உயிர் பெற்றார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா குர்ஆன் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, இயேசு கொல்லப்படவில்லை, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் தன்னளவில் உயர்த்தி கொண்டான். இதுல நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பாக பைபிளே என்ன சொல்லுது, பைபிளே என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டா, நாம என்ன திருக்குர்ஆன் என்ன சொல்லுகிறதோ, உலகத்தினுடைய உலக உலகத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை நேர்வழின்னு சொல்றானோ அந்த நேர்வழி என்ன சொல்லுதோ அதைத்தான் உண்மையிலே பைபிளும் சொல்லுகிறது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த சமுதாயம் தங்களுக்கு சௌகரியமாக இது இஸ்லாத்தோடு ஒத்து போகக்கூடிய கருத்தாக இருக்கு, நாம சொல்லக்கூடிய நம்பிக்கைக்கு அது ஒத்து போகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவிசேஷத்தையே அவங்க தூக்கிட்டாங்க. இவங்க சுவிசேஷம் சொல்றாங்கல்ல, தீர்க்கதரிசிகளா, ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளால் வடிவமைக்கப்பட்டது எல்லாத்தையுமே இவங்க தனித்தனியா ஒவ்வொரு சுவிசேஷம் பேர் சொல்லி சொல்றாங்க. மத்தோயி, மத்தேயு, லூக்கா, யோவான்றது எல்லாமே ஒவ்வொரு ஸ்கிரிப்ட், ஒரு ஒரு சுவிசேஷம் சொல்றாங்க. அதுல பர்னபாஸ் அப்படின்ற ஒரு சுவிசேஷம் இருக்கு. பர்னபாஸ்ன்றது அவங்களுடைய, இன்னும் சொல்றதா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிடிபட்டதோடு பிடிபட்ட அந்த நேரத்தில் கூட இருந்த ஒரு சீடரில் அவர் ஒருவர், நம்பிக்கை கொண்ட ஒருவரில் அவரும் ஒருவர். அந்த பர்ன பர்னபாசுடைய சுவிசேஷம்னு ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நாம என்ன சொல்றோமோ அதே தான். அல்லாஹ் என்ன சொல்றான், ஆள்மாறாட்டம் நடத்தப்பட்டுச்சே தவிர இயேசு பிடிக்கப்படல. இயேசுவை கொல்வதற்கு வந்தாங்க, ஆனா அவர்கள் இயேசுவை கொல்லல. அவங்க வேற ஆளை பிடிச்சிட்டு போயிட்டு அவங்க வந்து சிலுவையில அரைஞ்சு கொலை செஞ்சிருக்காங்க, கொன்னு இருக்காங்க. இயேசு பிடிக்கப்படல, அல்லாஹ் அவர்களை உயர்த்திட்டான் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அந்த பர்னபாஸோட சுவிசேஷம் அதே தான் சொல்லுது. நம்ம என்ன சொல்றோமோ அதை எக்ஸாக்டா சொல்லுது. யூதாஸ், யூதர்கள் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த தளபதி, அந்த யூதாஸ் வந்து அவங்க சீடரோட இருக்கும்போது பிடிக்க வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவன் பிடிக்க வந்தானோ அந்த தளபதி யூதாஸ் இருக்கு பாருங்க, அவனே ஈசா போன்ற தோற்றத்தில் அல்லாஹ் மாத்திட்டான். அவங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த பர்னபாஸ் சுவிசேஷம் சொல்லுது. இது குர்ஆன் இல்ல. யூதாஸ் என்பவன் அவனுடைய அவனே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தோற்றத்தில் மாறினான் என்பதை குர்ஆன் சொல்லல. ஆனால் அவர்கள் நம்பக்கூடிய அந்த வேதத்துல அவர்கள் யாரை வந்து சீடர்னு ஒத்துக்கொண்டார்களோ அந்த சீடரில் ஒருவராக, அதை மறுக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுடைய பைபிளே பர்னபாஸுடைய பெயர் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. நாம ஒண்ணு உண்டாக்கி சொல்றோம்னு சொல்ல முடியாது. அவருடைய சுவிசேஷத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா, ஆள் மாறாட்டம் நடந்தது, அங்க வந்தாங்க, அவங்களுடைய சீடர்கள்லாம் தூக்கி கொண்டிருந்தாங்க. முடிச்ச உடனே அந்த யூதாஸை பார்த்த உடனே அவங்க எல்லாருமே ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து இயேசு நினைச்சாங்க. நான் அவரை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னாங்க. உடனே அவங்க ஆட்கள் வந்து பிடிச்சிட்டு போய் கொண்டு போயிட்டு சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. எவன் தேடி வந்தானோ அவனே ஈசா தோற்றத்திற்கு மாற்றப்பட்டார்கள் அவங்களுடைய புத்தகத்துல எழுதி வச்சிருக்காங்க.
இதுதான் நடந்திருக்கு. இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். ஆனால் ஒட்டுமொத்த சமூகமும் அவங்க சமூகம் அவங்க நம்பக்கூடிய கிறிஸ்தவர்கள் எல்லாரும் என்ன நம்புறாங்கன்னா இவர்தான் கடவுள் அப்படின்ற நம்பிக்கையில இருக்கிறாங்க. நபிகளார் அவர்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொடர்பாக இன்னும் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, கியாமத்து நாளுடைய அடையாளத்தில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவாங்க. அது ஒரு முக்கியமான அடையாளம்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் வரக்கூடிய நாளில் தஜ்ஜாலை அவர்கள் தான் வந்து அழிப்பாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜால் என்பவர் நாளை மறும் அவனும் மறும் கியாமத்து நாளுடைய மிக முக்கிய அடையாளமாக தஜ்ஜாலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா நபிமார்களுமே தன் சமுதாயத்திற்கு தஜ்ஜால் குறித்து எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. இறுதி நாள்ல தஜ்ஜாலுடைய வருகை வரும் பொழுது மக்கள் எல்லாம் தஜ்ஜாலை வணங்கும் கூடிய அளவிற்கு அவன் பெரும் அற்புதங்களை செய்யக்கூடியவனாக இருப்பான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை அழிப்பார்கள் என்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி யஜூஜ் மஃஜூஜ் என்பது என்கிற ஒரு கூட்டம், அவர்களும் அந்த அடைப்பை உடைத்து அவர்களும் வருவார்கள், பெரிய பேர் அழிவை ஏற்படுத்துவாங்க. மனுஷங்க தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததி தான் யஜூஜ் மஃஜூஜ், அது வேற தனி படைப்பு இல்லை. வந்து பெரிய அழிவை ஏற்படுத்துவாங்க அப்படின்வாங்க. அவர்கள் வந்து தூர் மலையில நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே முற்றுகையிட்டுருவாங்களாம். அவர்களே கீழே இறங்கி வர முடியாத அளவிற்கு முற்றுகையிடுவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பூமி முழுக்க யஜூஜ் மஃஜூஜை அழிச்சு அவருடைய பிரேதம் அழுகி போகக்கூடிய நிலைமைக்கு இங்கு ஏற்படுத்துவான் என்பதாக அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும் பொழுது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணிப்பதற்கு முன்பாக யூத கிறிஸ்தவர்கள் அத்தனை பேருமே இஸ்லாத்தை தழுவார்கள் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏன்னா அவங்க வருவாங்க, அவங்க மரணிப்பாங்க. அப்ப அவங்க மரணிக்கக்கூடிய நேரத்துல அவர்களை கடவுளாக வணங்கி கொண்டிருந்தவர்கள் எல்லாமே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய வந்து அவங்க மரணிக்கிறத பார்த்து வேலையில எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்பார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவங்க குறித்து நமக்கு சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான எச்சரிக்கை என்னன்னா, யூத கிறிஸ்தவர்களை அல்லாஹ் சபிப்பானாக. ஏன்னா நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை அவர்கள் வணங்கும் இடமாக ஆக்கிட்டாங்க. எனவே என்னுடைய அடக்கத்தலம் வணக்கத்தலமாக ஆகக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க. ஒரு சமுதாயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இறை தூதர் அவர்களுடைய சொன்ன வார்த்தையை அப்படியே இத்தனை ஆண்டு காலமும் கடைபிடிக்கின்ற ஒரு சமூகமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் சமுதாயத்தை வைத்திருக்கிறான். ஆனா இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய சாபக்கேடு என்னன்னா, நபிமார்களுடைய அடக்கத்தலத்தை நீங்கள் வணங்கும் இடமாக ஆக்கின ஒரு சமுதாயத்தையே ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு லானத்து ஏற்படும், அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படும் சொல்லியிருக்கிறாங்க. நாம அவுலியாக்கள் என்று நாம் பெயர் சூட்டி அவர்களுடைய அடக்கத்தலங்களை வணங்கும் இடமாக ஆக்கி கொண்டிருக்கிறோம். இந்த சமுதாயத்துல அப்படியான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் அவ்வளோ அசாத்திய நம்பிக்கையில இவங்க கிட்ட போனா தர்காக்களில் அடங்கி இருக்கக்கூடியவர்கள் அவங்க நமக்கு எல்லாமே செய்வாங்க. நம்ம ஷாயின் ஷா பாபாட்ட கேட்கலாம், நாகூர்ல இருக்கிறவர்கிட்ட கேட்கலாம், ஏர்வாடியில உள்ளவங்ககிட்ட கேட்கலாம், பீமா அவுலியாட்ட கேட்கலாம், அவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு பெரிய ஆற்றல் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடக்கத்தலங்களை எல்லாம் வணங்கக்கூடிய நிலைமையில சமுதாயம் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் இவர்கள் குறித்து நமக்கு கடுமையாக எச்சரிக்கை செஞ்ச மிக முக்கியமான விஷயம் இது ஒன்று. அதே போன்று ஈசாவை எப்படி அவருடைய சமுதாயம் வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ அப்படி என்னை நீங்கள் புகழ்ந்து விட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அதை கடைபிடிக்கின்ற சமூகமாக நாம் இருக்கிறோம். அல்லாஹுடைய அருளால அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதரையும் நம்பக்கூடிய நாம அல்லாஹுடைய இடத்தை எந்த காலத்திலும் அல்லாஹுடைய தூதருக்கு நம்ம கொடுக்க மாட்டோம்.
அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுத்த இடத்தை உலகத்துல வேற எவருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படி நம்புற சமுதாயமாக நம்ம இருக்கிறோம். இருப்பினும் நம்ம சமுதாயத்துல இன்னும் சில அறிவினர்கள் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரம்பு மீறி புகழ்வது, மௌலித் என்கிற பேர்ல அவங்களுக்காக பாட்டு படிப்பது, அதுல அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ்வுடைய உயரத்துல உயர்த்துவது, எதை எச்சரிக்கை செஞ்சாங்களோ அக்காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொடர்பாக நிறைய செய்திகள் இருக்கிறது. ஒரு சமுதாயம் கடவுளாக இறைவனாகவே வணங்குகிற ஒரு சமூகம், கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு இறை தூதர், ஒரு இறை தூதரை வணங்கக்கூடிய ஒரு சமூகம் இன்னைக்கும் சமகாலத்துல இருக்கு. ஒரு நபி இறைவனாக வழிபடுகின்ற ஒரு வழிபாடு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து தான் நாம கேள்விப்படுறோம். வேற எந்த இறை தூதர் தொடர்பாகவும் அப்படி வரல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற நபிமார்கள் செய்த எச்சரிக்கையை புறந்தள்ளி அந்த இறை தூதரையே வணங்கக்கூடிய, இறைவனாக வணங்கக்கூடிய அது போன்ற மோசமான வழிபாட்டிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.